ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குதுங்கிறத பற்றி பார்க்கலாமா? நித்திஷை பற்றின உண்மை வந்து கோபிக்கு தெரிய வந்ததுலேருந்து கோபி வந்து குழப்பத்திலே இருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து பாக்கியா கிட்ட அவன் வந்து நேரில் சொல்ல முடியல. ஆனாலும் இந்த கல்யாணத்தை நடத்தியிருக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி குடும்பத்தில் இருக்கிறவங்க முன்னாடி வாயை விட்டுறாங்க. அதுக்கு ஈஸ்வரி இருந்துக்கிட்டு என்ன கோபி என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி பதறி போய் எல்லாருமே விசாரிக்கிறாங்க. அதுக்கு ஏதேதோ சொல்லி கோபி வந்து சமாளிச்சார். கோபி சொல்கிறத வந்து பாக்கியாவால் நம்ப முடியல. இனியாவுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு சொல்லி குழப்பத்தில் இருக்காங்க பாக்கியா. இனியா வந்து கோபி கிட்ட நிதிஷை பற்றி சொன்னதுலேருந்து நிதிஷ் வந்து குழப்பமாகவே இருக்க, மறுநாள் காலையில் எந்திரிச்சோன்னே மகளை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போ சுதாகர் வந்து சொல்கிறாங்க, வாங்க சம்மந்தி, உங்கள் பொண்ணை நீங்கள் எப்போ வேணாலும் பார்க்கலாம், ஆனாலும் ஏதாவது பிரச்சனைன்னு யோசிச்சுக்கிட்டு ஏதோ காரணம் சொல்லிட்டு இங்கே வர வேண்டாம், ஆனால் நாங்கள் வந்து உங்கள் பொண்ணை நல்லா தான் பார்த்துக்குறோம் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க நிதிஷோட அப்பா. அந்த சமயத்தில் நிதிஷ் வந்து வெளியில் கிளம்ப போகிறாங்க. அப்போ கோபி வந்து நிதிஷை பார்த்து ஹாய் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நிதிஷ் வந்து பதில் எதுவும் சொல்லாமல் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கடுத்து இனியா வந்து ஆஃபீஸில் ட்ராப் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க கோபி இனியாவை. அப்போ காரில் வரும்போது நீ நிதிஷ் பற்றி சொன்னதுலேருந்து எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது இனியா அப்படின்னு சொல்லி கோபி வந்து இனியாட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ கூட எதுவும் கெட்டு போகலை இனியா, நீ நம்ம வீட்டுக்கே வந்துடு, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கோபி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு இனியா அதெல்லாம் வேண்டாம் டாடி, நேற்று நீங்கள் பேசிட்டு போனதுக்கப்புறம் அங்கிள் என்கிட்ட பேசினார், இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை தான் பண்ணினார், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க டாடி அப்படின்னு சொல்கிறாங்க இனியா. இப்போ கோபி மாப்பிள்ளைக்கு என் மேலே என்ன கோபம் இனியா, ஹாய் சொன்னால் கூட ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இது நியாயமாக பார்த்தா நான் தான் அவர் மேலே கோவப்பட்டிருக்கணும்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க கோபி வந்து இனியாட்ட. அதுக்கு இனியா சொல்கிறாங்க, டாடி உங்களை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மாவோட சொந்தக்காரங்க எல்லாம் வீட்டுக்கு வரும்போது நீங்கள் இப்படி தான் நடந்துப்பீங்க, பாட்டி கூட நிறைய தடவை மாப்பிள்ளை ஏன் சிரிக்க கூட மாட்டேங்கிறாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி இனியா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அதுவே உங்களுக்கு நடக்கும்போது இப்போ கஷ்டமாக தெரியுதா டாடி அப்படின்னு சொல்லி கோபிகிட்ட கேட்டுட்ருக்கா இனியா. அப்போ வந்து கோபி சொல்லிகிட்டு இருக்காங்க, நீ உன்னோட ஹஸ்பண்டை விட்டு கொடுக்காம பேசுகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு இனியா சொல்கிறாங்க, உங்களுக்காக பாட்டிக்கிட்ட அம்மா இப்படி தான் சப்போர்ட் பண்ணி பேசுனாங்களே அது மாதிரி தான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு கோபி என்ன பதிலும் சொல்ல முடியாமல் அமைதியாக இருக்காங்க.
இனியா ஆஃபீஸ் போயிட்டு அடுத்ததாக நேராக வந்து ஹோட்டலுக்கு வர்றாங்க. அங்கே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வர்றாங்க. அந்த சமயத்தில் வந்து ஒரு மாதம் நடந்த வியாபாரத்துக்கான கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க பாக்கியா. அப்போது பெரிய அளவில் லாபம் இல்லாததுனால இப்படியே இன்னமும் போயிட்டு இருந்தால் ஹோட்டலை இழுத்து மூட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க பாக்கியாவும் செல்வியும். அப்போதைக்கு வந்து இனியா ரெஸ்டாரண்ட்டுக்கு வர்றாங்க. இனியா வந்து பாக்கியா கிட்ட ஒரு புதிய ரெஸ்டாரண்ட் எடுத்து நடத்துறதுக்காக ஒரு காம்படிஷன் நடத்த போகிறாங்க, அது நம்ம முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இனியா. அதுக்கு பாக்கியா இருந்துட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து பெருசு பண்ணுறதுக்காக நீ ஏதாச்சும் ஐடியா கொடு, முன்ன மற்றதுக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க. அதுக்கு இனியா சொல்கிறாங்க, இந்த மாதிரி காம்படிஷன்லாம் வந்தால் நீங்கள் முன்னாடியெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக அதில் போய் கலந்துக்குவீங்களே, இப்போ எல்லாம் வயசாயிடுச்சா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. இனியா வந்து எப்படியோ சமாதானப்படுத்தி பாக்கியாவையும் செல்வியையும் அந்த ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு அந்த ரிசப்ஷன்கிட்ட கேட்குறாங்க, இங்கே வந்து காம்படிஷன் நடக்குதுல்ல, ரெஸ்டாரண்ட்டுக்கான காம்படிஷன், அது எங்கே அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த ரிசப்ஷனில் இருக்கிற பொண்ணு வந்து பாக்கியாவை இவங்களா கலந்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறமா அந்த ரூமில் தான் இருப்பாங்க, அங்கே போய் பாருங்கன்னு சொல்லி அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. அப்புறமா அந்த ரூமில் இருக்கிற சார்கிட்ட போய் பார்க்குறாங்க. பாக்கியா கேட்குறாங்க அந்த மேனேஜர்கிட்ட, இந்த ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட் காம்படிஷன் நடக்குதுல்ல, அதில் கலந்துக்கிறதுக்காக வந்திருக்கோம்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு மேனேஜர் சொல்கிறாங்க, இது வந்து வெறும் ரெஸ்டாரண்ட்டு கிடையாது, ஸ்டார் ஹோட்டல். இதில் கலந்துக்கிறதுக்கு வெளியிலேருந்து ஆட்கள் நிறைய பேர் வருவாங்க. எங்கள் ரெஸ்டாரண்ட்டில் இந்தியன் ஃபுட்டு மட்டும் இல்லை, இன்டர்நேஷ்னல் ஃபுட்டெல்லாம் சர்வ் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அதனால் அதையெல்லாம் தெரிஞ்ச ஒருத்தரால் தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து ரன் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்லிகிட்ருக்காங்க. வெறுமனே வீட்டில் சமைக்கிற ஃபுட்டை வச்சுக்கிட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டை ரன் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க அந்த மேனேஜர். அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, எனக்கும் இன்டர்நேஷ்னல் ஃபுட்டு சமைக்கிறதுல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க சார். இத்தாலியன், ஜப்பான்ஸ், சைனீஸ், மெக்சிகோ, இன்னும் இன்டர்நேஷ்னல் ஃபுட்டு எல்லாமே எனக்கு சமைக்க தெரியும் சார் அப்படின்னு வந்து பாக்கியா சொல்லிகிட்ருக்காங்க. அதுக்கு வந்து மேனேஜர் சொல்லிகிட்டு இருக்காங்க, ஆன்லைனில் பார்த்து வீட்டில் உள்ளவங்களுக்கு சமைச்சு கொடுக்குற மாதிரி இது கிடையாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நிறைய இன்டர்நேஷ்னல் செஃப் இந்த காம்படிஷனில் கலந்துக்குவாங்க, அவங்களோட எல்லாம் உங்களால் போட்டி போட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்குறாங்க மேனேஜர். அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, அதெல்லாம் என்னால் முடியும் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து உங்களால் முடியுமா என்னன்னு தெரியல. இதில் வந்து பொங்கல் தீபாவளிக்கெல்லாம் ஒரு ஸ்ட்ரீட்டில் உள்ளவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு போட்டி வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி கிடையாது இது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, என்னால் அந்த சமையல் போட்டியிலையும் கலந்துக்க முடியும், இந்த சமையல் போட்டியிலையும் கலந்துக்க முடியும்னு சொல்கிறாங்க. இது என்னோடய ரெஸ்யூம் சார், இதை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை வந்து ரிசப்ஷனில் கொடுத்துட்டு போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்துக்குறோம்னா இல்லைம்மா ஃபோன் பண்ணுவோம், அப்போ நீங்கள் வந்தால் போதும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா ஈஸ்வரி, இனியா,
செல்வி எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.